நாஞ்சில் சம்பத் பேசிய பழைய வீடியோக்கள் இப்போ சோசியல் மீடியாக்களில் நிறைய வைரல் ஆகுது. அதுவும் பழைய வீடியோக்கள்னால் ரொம்ப பழசுலாம் கிடையாது, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசின வீடியோக்கள் தான். ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் அவர்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க. இப்போது தவெக தலைவர் விஜய் வந்து பாஜகவையும் திமுகவையும் கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு, திமுகவை பார்த்து இது மன்னராட்சி அப்படின்லாம் சொல்கிறாரு, இது பற்றிய உங்கள் கருத்து என்ன அப்படின்னு நாஞ்சில் ஐயாட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது மன்னராட்சி இல்லை வின்னராட்சி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாரு. அதை நீங்களே பாருங்களேன்.
இது மன்னர் ஆட்சி இல்ல, வின்னர் ஆட்சி. இப்பொழுது தவெகவின் தலைவன் விஜயா இல்லை பிரசாந்த் கிஷோரா என்று ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. எங்கே என்ன நடக்கிறது என்றே விவரம் தெரியாமல் விஜய் இருக்கிறார். அவரால கட்சி தொடங்கிய இடத்திலேயே நிற்கிறது. தொடர்ந்து நிற்குமா என்பது போக போக தெரியும்.
இப்போ அவர் பேசின விஷயங்களை நீங்களே கேட்டிருப்பீங்க. இதெல்லாம் விஜய் கேட்டாரா என்னன்னு தெரில. இதெல்லாம் கேட்டிருந்தாருன்னா நான் உங்கள் ஃபேன் தான் அப்படின்னு நாஞ்சில் ஐயாட்ட சொல்லியிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போ தான் விஜய்னா யோசிச்சுட்ருப்பார், அடடா அவசரப்பட்டுட்டோமே, இத்தனை விஷயம் நம்மளை பற்றி நாஞ்சில் பேசியிருக்காரே அப்படின்னு இப்போ மனசில் நாஞ்சில் ஐயாவை திட்டிகிட்டு இருந்தாலும் திட்டிகிட்டு இருப்பார். சரி, இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.